பாகிஸ்தானில் தொடர்வண்டியில் கடத்தப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேரை பத்திரமாக மீட்ட பாதுகாப்பு படையினர் கடத்தலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் இருபத்தி ஏழு பேரை சுட்டுக் கொன்றனர். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள குவட்டாவில் இருந்து பெஷாவர் நோக்கி ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் பயணிகள் தொடர்வண்டி நேற்று சென்று கொண்டிருந்தது. தாதர் என்ற இடத்தை அடைந்த போது தொடர்வண்டி எந்திரத்துக்கு சில மீட்டர் தூர இடைவெளியில் இருப்பு பாதையில் வெடிகுண்டு வெடித்து சிதறியது. இதனால் ஓட்டுநர் தொடர்வண்டியை நிறுத்தினார். உடனடியாக பி எல் ஏ எனப்படும் பலூச் விடுதலை படையைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் தொடர்வண்டியை முற்றுகையிட்டனர். அவர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தொடர்வண்டி ஓட்டுநர் உயிரிழந்தார். தொடர்வண்டியில் இருந்த பெண்கள், குழந்தைகளை பயங்கரவாதிகள் விடுவித்தனர். அதன் பின் நூற்றி எண்பத்தி இரண்டு பேரை மட்டும் பிணை கைதிகளாக பிடித்து வைத்துக் கொண்டனர். அவர்களை மீட்கும் பணியில் பாகிஸ்தான் ராணுவம் ஈடுபட்டது. ராணுவத்துக்கும் பயங்கரவாதிகளுக்கும் நடந்த துப்பாக்கி சண்டையில் பாதுகாப்பு படையினர் முப்பது பேர் கொல்லப்பட்டனர். மோதலுக்கிடையே பெண்கள், சிறுவர்கள் உட்பட நூற்றி ஐம்பத்தைந்து பேரை பாதுகாப்பு படையினர் பத்திரமாக மீட்டனர். பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பயங்கரவாதிகள் இருபத்தி ஏழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.